எதிர்நீச்சல் சீரியல் ஸ்பாட்ல இப்படி ஒரு அமானுஷ்யமா? சன் டிவில ஒளிபரப்பான எதிர்நீச்சல் சீரியல் பார்ட் ஒன்னை தாண்டி பார்ட் டூ இப்போ போயிட்டு இருக்கு. சன் டிவில டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்த எதிர்நீச்சல் ஒன் சீரியலுக்கு பயங்கரமான ஃபேன் ஃபாலோயிங் இருந்துச்சு. பெண்கள் மட்டும் இல்லாம இந்த நாடகத்துக்கு நிறைய ஆண்களும் ஃபேன்ஸா இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். இந்த சீரியல்ல நடிச்சிருந்த மாரிமுத்து அவர்களுடைய நடிப்புனால மக்கள் பலரும் இந்த நாடகத்துக்கு ஒரு பெரிய ஃபேனா இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். நடிகர் மாரிமுத்து இந்த நாடகத்துடைய டப்பிங்ல இருக்கும்பொழுதுதான் உயிரிழந்துட்டு தான் செய்திகள் வெளியாகி இருந்துச்சு. இந்த நிலையில இந்த நாடகத்துடைய இரண்டாம் பாகம் இப்போ ஓடிட்டு இருக்கு. நடிகர் மாரிமுத்து நடிச்சிருந்த கேரக்டர்ல நடிகர் வேலராமமூர்த்தி இப்ப நடிச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில நடிகர் வேலராமமூர்த்தி ரீசெண்டா கொடுத்திருக்க ஒரு இன்டர்வியூல எதிர்நீச்சல் ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த ஒரு அமானுஷ்யமான விஷயத்தை பத்தி ஷேர் பண்ணிருக்காரு. அதுல பேசும்பொழுது அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, நான் எதிர்நீச்சல் ஷூட்டிங்ல மாரிமுத்து அவர்களுடைய கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்கும் பொழுது என்ன ஒரு ஈ சுத்திட்டே இருக்கும், அது என்ன பண்ணாலும் போகாது, என்னையே தான் சுத்தி வந்துட்டு இருக்கும்னு சொல்லிருக்காரு. இத பார்த்த பலரும் மாரிமுத்து அவர்களுடைய ஆவிதான் இப்போ ஈ ரூபத்துல அவரை சுத்தி வந்துட்டு இருக்கிறதா சொல்றதா சொல்லப்படுது. இவர் சொல்லிருக்க இந்த அமானுஷ்யமான விஷயத்தை கேட்டு இப்ப பலரும் ஷாக் ஆகி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். நடிகர் விஜயுடைய விவாகரத்து பத்தி பல செய்திகள் வெளிவந்திருந்தாலும் அதை பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இப்ப வரைக்கும் வெளிவரல. அது மட்டும் இல்லாம விஜய்க்கும் த்ரிஷாவுக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு பலரும் இப்போ காசிப்ஸ் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில விஜயுடைய குடும்ப நண்பரான ஜெயந்தி கண்ணப்பன் அவர்களே இந்த விஷயத்தை பத்தி ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க பேசும்பொழுது என்ன சொல்லிருக்காங்கன்னா, நடிகர் விஜயும் அவருடைய மனைவியும் ரொம்பவே அமைதியான ஒரு கப்பிள். அவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய குழந்தைங்களுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுக்கறவங்க. மத்தவங்க மாதிரி இல்லாம அவங்க ரொம்பவே அமைதியான ஒரு லைஃப வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நடிகர் விஜயுடைய மனைவி sangeetha அவங்களுடைய மகள் படிப்புக்காக வெளிநாட்டுல தங்கியிருக்காங்க. நீங்க எவ்வளவு கப்பிள்ஸ பாத்திருக்கலாம், ஆனா விஜயும் சங்கீதாவும் மத்தவங்க மாதிரி பிரிஞ்சு போறவங்க கிடையாதுன்னு அவங்க சொல்லிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.